Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி மொறு மொறுன்னு 10 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பிரெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரெட்டை வச்சு ஒரு cutlet recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு 4 ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரெட் எடுத்துக்கோங்க. நான் வந்து மைதா ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை ப்ரெட்டில் கூட செய்யலாம். ஃபஸ்ட்டு ப்ரெட்டோட ஃபுல்லாக அந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ ப்ரெட்டோட ஓரங்களை கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிவிட்டு ஒரு பேனில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ஏர்டைட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது ரெசிபி செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாதிரி செய்யுங்க. ஸோ இப்போ கட் பண்ண ப்ரெட்டெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அது கூடவே 2 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன உருளைக்கிழங்கா எடுத்ததுனால 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நல்லா ஸ்லைஸாக. கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை, கருவேப்பிலை. நீங்கள் காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாலாம் சேர்த்தலை. மல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா தூள் சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா மைதா, அரிசி மாவு இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு சேர்த்தும் போது தான் நமக்கு வந்து அது வந்து மசாலாலாம் உதிராமல் நல்லா வந்து அந்த cutlet வந்து நல்லா வரும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ஏதாவது ஒரு மாவு வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா கலந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இப்போ கையில் நம்ம எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வந்து ஒரு cutlet சேஃப்க்கு அதை பிடிச்சி நம்ம வந்து ப்ரெட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஃப்ரை பண்ணி. ஸோ அதில் வந்து நம்ம டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துடலாம். ஸோ நீங்கள் இது கூடவே முட்டை வந்து இருந்துச்சுன்னா முட்டை உடச்சி நீங்கள் அதில் வந்து டிப் பண்ணிக்கலாம். இல்லை மைதா மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ கலந்து வச்சு அதுலேயும் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் செய்யலை, ஜஸ்ட் ஒரு ப்ரெட்டில் வந்து டிப் பண்ணி நான் வந்து டைரெக்டாக வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்க போகிறேன். ஸோ இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நாம் எடுத்த ப்ரெட் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து cutlet வந்து கிடச்சிச்சு. எனக்கு இன்னுமே வந்து ஒரு 4 cutlet அதிகமாகவே கிடச்சிச்சு. நான் வந்து எண்ணெயில் வந்து இது முழுசாக பொரித்து எடுக்காமல் எண்ணெய் வந்து குறைவான அளவு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக கூட எண்ணெய் விட்டு நீங்கள் வந்து நல்லா பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க cutlet எல்லாமே எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அதிகமான எண்ணெய் வந்து தேவைப்படாது. ஸோ அதுக்காக தான் நீங்கள் வந்து இதையுமே இன்னுமே வந்து சிக்கனப்படுத்தலாம். தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் விட்டு அப்படியே திருப்பி போட்டு கூட எடுக்கலாம். அதுவுமே வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஒரு பக்கம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாவது பக்கமும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா செவந்து வரணும். ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது. அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான cutlet வந்து ரெடி ஆயிரும். ஸோ குழந்தைங்க வந்து ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, வீட்டில் நம்ம ப்ரெட் இருக்குது அப்படின்னா மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போ இருக்கிற பொருள் தான். ஸோ சட்டுன்னு வந்து செஞ்சு கொடுத்துர்லாம். இப்போ வந்து நமக்கு ரம்ஜான் போயிட்டுருக்கு இல்லையா, ஸோ இஃப்தார் டைமில் இந்த மாதிரி வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா ஈவினிங் டைமில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணது இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேணும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக.